காடுகளில் வாழும் வாத்து எந்த நிறத்தில் முட்டையிடும்? விடை கருப்பு நிறம். மரங்கொத்தி பறவை ஒரு வினாடிக்கு எத்தனை முறை மரங்களை கொத்துகின்றன? விடை 20 முறை. குழந்தை பிறந்து எத்தனை வாரம் வரை அழுதால் கண்ணீர் வராது? விடை 6 to 8 வாரம். அப்பத்தா என்றால் என்ன அர்த்தம்? விடை அப்பாவின் அம்மா. இடதுபுறமாக சாய்ந்து தூங்கினால் என்னாகும்? விடை இதயத்திற்கு நல்லது. பெண்களின் தோல் ஆண்களை விட எத்தனை மடங்கு உணர்ச்சி அதிகம்? விடை 10 மடங்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.